வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாலியல் விழிப்புணர்வு தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இன்று டிசம்பர் 30 பள்ளி கல்லூரிகளுக்கான பாலியல் வன்புணர்ச்சி தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. சீர்காழி துணை கண்காணிப்பாளர் ராஜ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இவ்விழிப்புணர்வு கூட்டத்தில் சீர்காழி சராகத்திற்கு உட்பட்ட கல்லூரி, பள்ளிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழிப்புணர்வு கூட்டத்தில் பள்ளி, கல்லூரிகளில் பாலியல் வன்புணர்ச்சியினை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஆசிரியர்களுக்கு துணை கண்காணிப்பாளர் அவர்கள் எடுத்துரைத்தார். காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜ்குமார் கூறுகையில், முக்கியமாக மாணவ மாணவியர்கள் தங்கு விடுதி, ஆய்வுக்கூடங்கள், கேண்டீன், பூங்காக்கள், நூலகங்கள் போன்றவற்றில் சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டியும், பள்ளி கல்லூரிகளில் நுழைவாயில்களிலும் பள்ளி வளாகத்திலும் கேமராக்களை பொருத்தக் கூறியும், சுழற்சி முறையில் பாதுகாவலர்களை நியமிக்கவும், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளின் முக்கிய சந்திப்புகளில் நான்கு திசைகளையும் பார்க்கக்கூடிய வகையில் சிசிடிவி கேமரா பொருத்தவும், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளின் சுற்றுச்சுவர் 7 அடிக்கு குறையாமல் அமைக்கவும், அதில் முள்வேலி அமைக்கவும் அறிவுறுத்தப்பட்டது. குறிப்பாக பள்ளி வளாகத்தை சுற்றுச்சூழல் அருகாமையில் உள்ள மரக்கிளைகளை வெளியில் செல்லாதவாறு வெட்டவும், மாணவ மாணவியர்களின் குறைகளை கேட்டு அறிய ஒவ்வொரு துறையிலும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை கொண்ட கமிட்டி அமைக்கவும், மேலும் பயிற்சி பெற்ற பாதுகாவலர்களை சுழற்சி முறையில் அனைத்து இடங்களிலும் நியமிக்கவும், குறிப்பாக எந்தவித முக்கிய தகவல்கள் மற்றும் புகார்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொண்டு தகவலை தெரிவிக்க வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் மாணவ மாணவியர்களுக்கு ஏற்படும் பாலியல் வன்புணர்ச்சியினை தடுப்பதற்கான வழிமுறைகளையும் முன்னெச்சரிக்கைகளையும் பள்ளி, கல்லூரி நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சீர்காழி துணை கண்காணிப்பாளர் ராஜ்குமார் அவர்கள் விளக்கமாக எடுத்துரைத்தார். இவ்வாய்வில் சீர்காழி சுற்றியுள்ள கல்வி நிலையங்களின் சபாநாயகர் இந்து மேல்நிலைப்பள்ளி, பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, சியாமளா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, எல்எம்சி மேல்நிலைப்பள்ளி, சீனிவாசா மெட்ரிகுலேஷன் பள்ளி, திருநகரி, மேலும் 20க்கும் மேற்பட்ட பள்ளிகளை சேர்ந்த தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் காவல்துறை எழுத்தர், காவலர்களுடன் இருந்தனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.